Hello friends, welcome back to my channel SKD IDEAS CORNER. அன்பான வணக்கங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது கோகோனட் ஆயிலில் ஹோம்மேட் சோப்பு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த கோகோனட் ஆயிலில் நம்ம கத்தாழை சோப்பு தாங்க இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஆயில் வந்து 500 கிராம் எடுத்திருக்கேன். எல்லா ஆயிலுமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் 100 கிராம் சோத்து கத்தாழையை நம்ம மிக்சியில் அரைச்சி இதை நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் காஸ்டிக் சோடா நம்ம தண்ணியோடு நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லா பொருட்களுமே நம்மளுக்கு தயார் நிலையில் இருக்குது. இனிமேல் நம்ம இந்த ஆயிலில் வந்து நம்ம எப்படி சோப் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஹோம்மேட் சோப் வந்து ரொம்பவே நம்மளுக்கு பாப்புலராக இருக்குது. அதுவும் இந்த மாதிரி கத்தாழை ஜெல்லெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி நம்ம அந்த சோப்பை இயற்கையாகவே நம்ம வீட்டில் வந்துட்டு அந்த சோப்பை பயன்படுத்துகிறப்ப அந்த சோப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும் இல்லையா? நல்ல ரிசல்ட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். முக அழகுக்கு மிகவும் நல்ல பொலிவு தரக்கூடிய இந்த கத்தாழை சோப்பை நம்ம இப்போ செய்ய போகிறோம். இந்த கத்தாழை சோப்பு வந்துட்டு லைட் க்ரீனில் இருக்கும். அதில் வந்துட்டு நான் வேப்ப இலையை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இதில் நான் வந்துட்டு சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வேப்ப இலை வந்து நல்லா க்ரீன் கலர் நம்மளுக்கு கிடைக்கும். வேணும்னா நீங்கள் வந்து வேப்ப இலையை சேர்த்துக்கோங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா வெறும் கத்தாழையை மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுவும் கத்தாழையை நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப வெறும் ஜெல்லை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. அதில் இருக்கிற மேலே உள்ள தோலையுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். தோல் வேணும்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன் கத்தாழை ஜெல்லோட. இந்த கத்தாழையில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு கத்தாழை நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டம்தான் நாட்டு கத்தாழை கிடைக்கிறது. கத்தாழையை நம்ம நிறைய கத்தாழை வெரைட்டிஸ் இருக்குது. அதில் நாட்டு கத்தாழையை நம்ம யூஸ் பண்ணுறப்ப நல்ல சோப்பு வந்து நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிடுவோம். முக்கியமாக கையில் வந்து நம்ம க்ளவுஸ் போட்டுக்கணும். ஏன்னா நம்ம காஸ்டிக் சோடா ஆயில் எல்லாம் மிக்ஸ் பண்ணுறப்ப நம்ம வந்து ரொம்ப கவனமாக தான் மிக்ஸ் பண்ணணும். அதனால் நான் கையில் வந்துட்டு உரை வந்து போட்டாச்சு, கை உரை வந்து போட்டாச்சு. ரொம்ப முக்கியம். கண்ணாடி அதுக்கப்புறம் மாஸ்க் எல்லாமே நான் போட்டு தான் இருக்கேன். நானே வீடியோ எடுக்கிறனால என்னைய வந்துட்டு நான் ஃபுல்லாகவே நான் வீடியோவில் உங்களோட நான் வந்து காட்ட முடியல என்னைய. இருந்தாலும் முக்கியமாக நம்ம இந்த சோப் மேக்கிங் தான் முக்கியம் இல்லையா? அதனால் இதை மட்டும் நான் அப்படியே வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஆயில் எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆயிலில் அந்த சோத்துக்கத்தாழை ஜெல்லை நம்ம ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் காஸ்டிக் சோடாவும் தண்ணியும் நம்ம கலந்து வச்சுருந்தோம் இல்லையா? இதை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவராக நான் கூல் ஆகுற வரைக்கும் இந்த காஸ்டிக் சோடாவை வச்சுருந்தேன். கூலிங் பதத்துக்கு நம்மளுக்கு வந்த பிறகு தான் அந்த காஸ்டிக் சோடாவை நம்ம பயன்படுத்தணும். காஸ்டிக் சோடா நம்ம பயன்படுத்துகிறப்ப இப்போ நீங்கள் ஈவினிங் சோப் செய்கிறீங்க அப்படின்னா மார்னிங்கே நீங்கள் காஸ்டிக் சோடாவை ரெடி பண்ணிடலாம்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ண பண்ண நம்மளுக்கு நல்ல ஒரு எல்லாமே மிக்ஸ் ஆகி ஒரு மாவு பதத்துக்கு நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாவு பதம் வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கூட கொஞ்சம் நம்ம டைம் எடுத்துச்சு அப்படின்னா 1.25 மணி நேரத்தில் நம்மளுக்கு ரெடி ஆயிடணும். அப்படி உங்களுக்கு லிக்யூடாகவே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மிக்சிங் இதில் வந்துட்டு ஏதாவது கண்டிப்பாக ஒரு தப்பு விட்டுருப்பீங்க. அதனால் ஆயிலாக இருக்கட்டும், வாட்டராக இருக்கட்டும், கத்தாழை ஜெல்லாக இருக்கட்டும், எதுவாக நம்ம எடுத்தாலும் சரியான அளவு மெத்தடில் நம்ம கரெக்டாக எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அளவுகள் கரெக்டாக இருக்கும். நான் வந்துட்டு இப்போ உங்களோட இந்த அளவுகளை உங்களோட நான் ஷேர் பண்ணிடுறேன். 500 கிராம் நம்ம ஆயில் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் 100 கிராம் நம்ம கத்தாழை ஜெல்லு வந்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் காஸ்டிக் சோடா வந்து 87.500 கிராம் வந்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஆயில், நம்ம அந்த ஆயில் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஆயிலில் நான் வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ராவே நம்ம கேஸ்டர் ஆயில் எல்லாமே சேர்த்து தான் 500 கிராம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த காஸ்டிக் சோடாவோட நம்ம தண்ணி வந்து நம்ம சேர்க்குறப்ப 175 கிராம் தண்ணி வந்து நம்ம அதில் சேர்க்கணும். ஆனால் நான் வந்துட்டு 100 கிராம் அளவுக்கு நம்ம கத்தாழை ஜெல்லு எடுத்தனால 75 கிராம் மட்டும் வாட்ரு வந்து அதில் நான் சேர்த்துருப்பேன். அதுக்கப்புறம் கத்தாழை ஜெல்லை அதில் நான் ஆட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த மாதிரி நம்ம மிக்சிங் ப்ராசஸ் வந்து கரெக்டாக நம்ம சரியான அளவில் கூடாமல் அல்லது குறையாமல் கரெக்டான அளவில் நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த சோப்பு வந்து அந்த மோல்டில் ஊற்றுறப்பே நம்மளுக்கு ரொம்ப சூப்பராகவே நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? ஆனால் இந்த க்ரீன் கலர் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப ஒரு கலராக இருக்கும், ஆனால் இந்த சோப்பு நல்லா காஞ்சி நம்ம எடுக்கிறப்ப அது வேறு கலரில் தான் வரும். அதுதான் நம்ம காஸ்டிக் சோடாவில் செஞ்ச சோப்புங்க. பொதுவாக காஸ்டிக் சோடாவில் நம்மளுக்கு க்ரீன் கலரில் நம்ம சோப்பு செஞ்சோம் அப்படின்னா அது வேறு கலர் தான் நம்மளுக்கு கண்டிப்பாக வரும். சில நேரங்களில் நம்மளுக்கு ஒயிட் கலரில் கூட நம்மளுக்கு வரும். இதில் நம்ம கொஞ்சம் வேப்பிலை சேர்த்தனால கொஞ்சம் க்ரீன் கலர் நம்மளுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் அது ஃபுல் க்ரீனாகவே நம்மளுக்கு இருக்காது. என்னடா அது க்ரீன் கலரில் சோப்பு இல்லையே அப்படின்லாம் வந்து வருத்தமே படாதீங்க. பொதுவாக காஸ்டிக் சோடாவில் செய்கிற சோப்பு கண்டிப்பாக கலர் சேஞ்சு தான் நம்மளுக்கு ஆகும். அப்படி இப்போ வந்து உதாரணத்துக்கு ரோஸ் சோப்பு நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதுவுமே நம்மளுக்கு வேறு கலரில் தான் கிடைக்கும். ரோஸ் கலரில் கிடைக்கவே கிடைக்காது. ரோஸ் கலரில் அப்படி வந்து நம்மளுக்கு காஸ்டிக் சோடாவில் சோப்பு வேணும் அப்படின்னா அதில் நம்ம கலர் ஏதாவது நம்ம ஆட் பண்ணால் மட்டுமே தான் நம்மளுக்கு அதில் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சோப்பை பாருங்கள், இதோட கலரே எவ்வளோ அழகாக சேஞ்ச் ஆகிருக்குன்னு பாருங்களேன். இப்போ நான் இந்த சோப்பை ஒரு 1 ஹவர் கழித்து இந்த மோல்டுலேருந்து எடுத்திருக்கேன்.
1 ஹவர் கழித்து நம்ம எடுத்த பிறகு இந்த கலர் பாருங்கள் இப்படி இருக்குது. இன்னும் நாட்கள் செல்ல செல்ல இந்த சோப்போட கலர் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிரும். நம்ம வந்துட்டு இந்த காஸ்டிக் சோடாவில் செஞ்ச சோப்பு வந்து நம்ம நார்மலான கவரில் வந்து நம்ம பேக் பண்ணக்கூடாது. கிளீனிங் பேப்பர் அப்படின்வாங்க. அந்த பேப்பரில் நீங்கள் இந்த காஸ்டிக் சோடாவில் செஞ்ச சோப்பை வந்து நீங்கள் பேக்கிங் பண்ண முடியாது. இதுக்கு பட்டர் ஷீட்டு தான் எப்போயுமே ரொம்ப நல்லது. இந்த காஸ்டிக் சோடாவில் நம்ம செய்கிற சோப்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸோ அல்லது 4 டேஸோ அல்லது 1 வீக் கழித்து கூட நீங்கள் வந்து பேக்கிங் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது. இந்த மாதிரி மேலே வெள்ளை வெள்ளையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த சோப்பு மோல்ட்லேருந்து சோப்பு எடுத்த பிறகு தொடச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே போயிடும். மேலே மட்டும்தான் இந்த மாதிரி ஒயிட் கலரில் சில நேரங்களில் வரும். ஆனால் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொடச்சிட்டா அது போயிடும். டிசைன் வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்கள் கொடுக்கலாம். சோப்பு வந்து மோல்டில் ஊற்றின உடனே நீங்கள் டிசைன் பண்ணாதீங்க. சோப்பில் வந்து நம்மளுக்கு அந்த டிசைன் வந்து விழுகாது. சோப்பு மோல்டில் ஊற்றி கொஞ்சம் டைம் ஆக ஆக அந்த சோப்பு கெட்டி தன்மைக்கு வரும் இல்லையா, அப்போ நீங்கள் என்ன டிசைன் வேணாலும் நீங்கள் இதில் வந்து பண்ணலாம். அது உங்களோட க்ரியேட்டிவ்ஸ் தான். இப்போ நான் மோல்டுலேருந்து எல்லா சோப்பையும் நான் எடுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, அப்போ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அழகான கற்றாழை சோப்பு வந்து, அதுவும் நாட்டு கத்தாழை சோப்பு வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாட்டு கற்றாழை சோப்பு உடம்புக்கு ரொம்பவே நல்லது, முக அழகும் தரக்கூடியது. என்னோடய சேனலில் இப்போ நான் தொடர்ந்து சோப் மேக்கிங் வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, என்னோடய வீட்டில் நான் குடிசை தொழிலாக இந்த ஹோம்மேட் சோப்பு வந்து நான் இப்போ தயார் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நீங்களும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களோட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நான் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹோம்மேட் சோப்பு ரொம்ப சூப்பராகவே ரெடியாக இருக்குது. பொதுவாக நம்ம ஹோம்மேட் சோப்பு நம்ம பயன்படுத்துகிறப்ப நல்ல ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் நம்மளுக்கு கிட்டத்தட்ட 60 வகையான சோப்பு நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து என்னோடய சேனல் நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக நான் எல்லா சோப் வீடியோஸுமே நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். முக்கியமாக இந்த வீடியோ நீங்கள் ஃபுல் வீடியோ நீங்கள் லிங்க் வந்து பார்க்கணும் அப்படின்னா என்னோடய இன்னொரு சேனல் SKD stitching அப்படிங்கிற இன்னொரு சேனலில் நான் இந்த வீடியோவோட ஃபுல் வீடியோஸ் நான் வந்து போட்டிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துட்டு இந்த சோப் நம்ம எப்படி பண்ணோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் கற்றுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. ஓகேயா, ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா அந்த சோப்பு. இதில் நம்ம என்ன வேணால் ஆட் பண்ணிக்கலாங்க, அது நம்மளோட விருப்பம் தான். ஏதாவது பூ வந்து கிடச்சிச்சு அப்படின்னா அந்த பூவை கூட நம்ம இது மேலே வந்து நம்ம வைக்கிறப்ப அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நான் வந்துட்டு இந்த சோப்பு இன்றைக்கி வெரி சிம்பிளாக தான் நான் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.